ஆண்டவரை இன்றைக்கு ஜெபிக்கும் போது ஒரு அற்புதம் என் குழந்தைக்கு நடக்கும். ஆஸ்பத்திரியில் இருக்கிற என் கணவருக்கு சுகம் உண்டாகும், என் குழந்தைக்கு சுகம் உண்டாகும். இன்றைக்கு எங்கள் வீட்டில் ஒரு அற்புதம் நடக்கும்னு விசுவாசித்தீங்கன்னா இன்றைக்கு அந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். உங்களுடைய விசுவாசத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ ஆண்டவர் இந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள அவரை விசுவாசிக்கணும். என்ன விசுவாசம்? இயேசு எனக்காக சிலுவையில் மரித்தார். என் பாவங்கள், சாபங்கள், வியாதிகள் எல்லாத்தையும் சிலுவையில் சுமந்து விட்டார். அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். அவர் என்னை சுகமாக்குகிற ஆண்டவர் இயேசு என்று சொல்லி, இயேசுவின் பெயரை சொல்லி, நாமத்தை சொல்லி கூப்பிட்டு அற்புதம் நடப்பதை நீங்க காண்பீங்க. ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கும் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஜெபத்தை கேட்டு நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் நன்மைகளை உங்களுக்கு செய்ய போகிறார். அற்புதம் செய்யும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலும் அவருடைய வார்த்தையின் மேலும் நீங்கள் விசுவாசம் வைக்கும் பொழுது நிச்சயம் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். வியாதியா, கடன் பிரச்சனையா, பிசாசின் போராட்டமா, எதுவாக இருந்தாலும் நிச்சயம் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இப்பொழுதும் நமது சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் உங்களுக்காக தெய்வ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து சில வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது 100க்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். 100க்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது என்றார். அந்த நாளிகையிலேயே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். இங்கே கப்பர்நகூம் என்கிற பட்டணத்திற்கு இயேசு வருகிறார். இயேசுவின் நாட்களில் அங்கே தங்கியிருந்ததான் அதிகமாய் அவர் ஊழியம் செய்தார். கலிலேய கடற்கரை ஓரத்தில் இந்த பெரிய பட்டணம் இருந்தது. அங்குதான் இயேசு வரும் பொழுது நூற்றுக்கு அதிபதி, நூற்றுக்கு அதிபதினா 100 போர் சேவகர்களுக்கு கேப்டன், கேப்டன் ஆஃப் the ஒரு ஆர்மி, ஒரு படையினுடைய கேப்டன் அவர், நூற்றுக்கு அதிபதி. அவருக்கு கீழே 100 போர் வீரர்கள் இருப்பாங்க. இவர் ஒரு ரோமர். இயேசு கிறிஸ்து இருந்த இஸ்ரவேல் தேசம் யூதர்கள் வாழ்கிற தேசம். இந்த ரோமர்கள் அந்த நாட்களில் பல உலகத்தின் பல பகுதிகளை அவங்க கைப்பற்றி அவங்க ஆட்சி செய்து வந்தார்கள். எப்படி பிரிட்டிஷார் வந்து இங்கே நம்முடைய இந்தியாவை ஆட்சி பண்ணினார்களோ அதே மாதிரி அந்த காலத்தில் ரோமர்களுடைய ஆட்சி பல தேசத்தில் இருந்தது. அதன் மாதிரி ஒரு ரோமன், அவனுக்கு 100 பேருக்கு அவன் தலைவன், படை தலைவனாயிருந்தான், ஒரு பெரிய அதிகாரி. அவர் வந்து ஒரு பிரச்சனையோடு இயேசுவண்டை வருகிறான். இந்த ரோமன் அவன் வந்து யூதன் கிடையாது. இந்த ரோமர்கள் சீசர், ரோமாபுரியில் இருக்கிற, ரோமில் இருக்கிற சீசரை தான் கடவுள் லார்டு என்று சொல்லுவாங்க. அவருக்கு தான் அவங்க பணிவாங்க, வேறு யாருக்கு முன்னாலேயும் பணிய மாட்டாங்க. ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவனிடத்தில் வந்து ஒரு காரியம் ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதத்தினால் பாதிக்கப்பட்டு கொடிய வேதனைப்படுகிறான். வேதனையோடு ஒரு வேலைக்காரன், அவனுக்கு பிரியமான வேலைக்காரர், ஒருவேளை சமையெல்லாம் செய்து அவனை கவனிக்கக்கூடிய ஒரு வீட்டு வேலைக்காரனாக இருந்திருக்க வேண்டும். அவன் கொடிய வேதனைப்படுகிறான். அதனால் அவன் சுகமாகன்னு ஒரு வேண்டுதலோடு வருகிறான், விண்ணப்பம். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் வந்து அவனை குணமாக்குகிறேன் என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நீ ரோமன், நான் எப்படி உன்னை சுகமாக்குறது? நான் யூதர்களுக்கு தான் ஆண்டவர், உனக்கு கிடையாது என்று சொல்லவில்லை. இயேசு எல்லாருக்கும் ஆண்டவர், எல்லாருக்கும் பொதுவானவர். யார் வேண்டுமானாலும் அவரை நெருங்கலாம், யார் வேண்டுமானாலும் அவரை கூப்பிடலாம். நீ என்ன ஜாதி, என்ன மொழி, என்ன மதம், இதெல்லாம் இயேசு கேட்க மாட்டார். அவர் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்.
உரிமையோடு நீங்கள் கேட்கலாம், இயேசுவேன்னு கூப்பிடலாம், ஆண்டவரே இயேசுவே உதவி செய்யன்னு கேட்கலாம். ஆண்டவர் பாருங்க உடனே சொல்கிறார், நான் வர்றேன் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவன் சொல்லுகிறான், இல்லை இங்கிருந்து ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், வீட்டில் இருக்கிற வேலைக்காரன் சுகமாயிருவான். சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோ பெரிய விசுவாசமான்னு சொல்லி, சரி நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுது என்றார். உடனே சுகமாகிவிட்டான். இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடத்தில் எந்த விண்ணப்பத்தோடு வந்தானோ அதே காரியத்தில் இயேசு அற்புதம் செய்து விட்டார். இன்றைக்கு ஒரு விண்ணப்பத்தோடு நீங்கள் காத்திருக்கிறீங்க. என் குழந்தைக்கு சுகம் வேணும், என் மகளுக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும், என்னுடைய கணவருக்கு சுகம் வேணும், என்னுடைய மகன் இந்த குடிப்பழக்க இந்த விடுதலை ஆகணும், இந்த கடன் பிரச்சனை இந்த விடுதலை வேணும். ஏதோ ஒரு விண்ணப்பத்தோடு நீங்கள் காத்திருக்கிறீங்கல்ல, உங்கள் ஜெபத்துக்கு இயேசு இன்றைக்கு பதில் தருவார். அதை கேட்டு இன்றைக்கு அற்புதம் செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. கட்டாயம் ஒரு அற்புதம் நடக்கும். துக்கத்தோடு இயேசுவண்டை வந்தான், அவன் திரும்பி போகும்போது மகிழ்ச்சியோடு போனான். நீங்கள் துக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, இது முடியும் போது உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறி இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு அற்புதம் நடந்திருக்கும். எது உங்களை துக்கப்படுத்திட்டோ அந்த காரியம் மாறி இருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ இந்த நூற்றுக்கு அதிபதி துக்கத்தோடு வந்தான், ஒரு விண்ணப்பத்தோடு வந்தான். இயேசு பதில் கொடுத்து அற்புதம் செய்து மகிழ பண்ணினார். சரி, இந்த மனிதனுக்கு ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அற்புதம் செய்ய என்ன காரணம்? ஆண்டவரிடத்தில் ஒரு மனிதன் வரும் பொழுது அவருடைய கண்கள் அந்த மனிதனை ஊடுருவி பார்க்கும். சும்மா வருகிற எல்லாருக்கும் அவர் அற்புதம் செய்வது உண்மை. ஆனால் அவரை தேடி வருகிற மக்களுடைய மன நிலைமை ஆண்டவர் பார்க்கிறார். இன்றைக்கும் பாருங்களேன், பல ஆயிரம் பேர் கூடி வர்றாங்க. சிலருக்கு அற்புதம் நடக்குது, சிலருக்கு நடப்பதில்லை. ஏன் அப்படி கேள்வி என் மனசில் கூட வந்திருக்கிறது. சிலர் நல்ல அற்புதம் பற்றி சாட்சி சொல்லி போகிறாங்க, சிலருக்கு உடனே அற்புதம் நடக்க மாட்டேங்குது. ஏன்? நிறைய பேருக்கு அற்புதம் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது? உங்களுடைய உள்ளத்தில் அந்த கேள்வியோடு இன்றைக்கு அமர்ந்திருக்கலாம். இவ்வளோ பேர் சாட்சி சொல்கிறாங்க, இவ்வளோ பேருக்கு அற்புதம் நடந்திருக்கு, நானும் தான் ஜெபிக்கிறேன், ஏன் எனக்கு அற்புதம் நடக்க மாட்டேங்குது? எனக்கு அன்பானவர்களே, இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய காரணம் என்ன? அப்போ நமக்கு அற்புதம் செய்யணும்னா நம்மகிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? இயேசு சொல்லுகிறார், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்று. அவன் சொல்கிறான், நீங்கள் நான் பாத்திரன் அல்ல, என் வீட்டுக்கெல்லாம் நீங்கள் வருவதுக்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல. இங்கிருந்து ஒரு வார்த்தை சொன்னால் வீட்டில் இருக்கிற வேலைக்கார சுகமாயிருவான். ஆண்டவரே, இங்கேருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும். எவ்வளோ பெரிய விசுவாசம் இல்லை? அவனுடைய விசுவாசத்தை பார்த்து இயேசு ஆச்சரியப்பட்டாரா? அடுத்த வசனம் சொல்லுது, 10வது வசனத்தில், இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு, இயேசுவையே ஆச்சரியப்பட வைத்த ஒரு மனிதன், இயேசுவை ஆச்சரியப்பட வைத்து விட்டான். நான் இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை.
அவன் சொல்கிறான், நீங்கள் வர வேண்டாம், எதுக்கு நான் கஷ்டப்படணும், இங்கேருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, சுகமாயிருவான் வீட்டில் இருக்கிற வேலைக்காரன். எவ்வளோ பெரிய விசுவாசம் இல்லை? நம்ம ஆட்களுடைய விசுவாசம் எப்படி இருக்குது? இல்லை நீங்கள் ஜெபம் பண்ணியாச்சு விசுவாசம் எடுப்பாங்க, ஏசு அற்புதம் செய்வார். இல்லை ஒரு 5 நிமிஷம் ஜெபிங்களேன், இன்னும் பாரம் எடுத்து ஜெபிங்களேன். இங்கே ஜெபிச்சா எங்கே சரியில்லைன்னா என் மனைவிட்ட ஜெபிக்க போகிறாரு, மனைவிட்ட ஜெபிச்சா அப்புறம் ஏன்ட்ட ஜெபிக்க வர்றாரு. இந்த மாதிரி அவிசுவாசம் இருக்கனால தான் எத்தனை ஊழியக்காரன்ட்ட தலையை கொடுத்தாலும் அற்புதம் நடக்காது. உங்கள் விசுவாசம் ஊழியக்காரன் மேலேயே ஊழியக்காரி மேலே இருக்கக்கூடாது, இயேசுவின் மேலே. ஒருத்தர் ஜெபிச்சுட்டாங்களா இவங்க முக்கியமல்ல, இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற இயேசு முக்கிய. அற்புதம் செய்துட்டார், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அற்புதம் நடக்கும். இந்த விசுவாசம் இல்லாமல் அவர்கிட்ட ஜெபிச்சு அவர்கிட்ட ஜெபிச்சு அவர்கிட்ட எத்தனை பேர்கிட்ட ஜெபிச்சாலும் அற்புதமே நடக்காது. ஏன்னா உங்களுடைய அவிசுவாசம். அப்போ இவன் சொல்லுகிறான், யவீர் வந்து ஜெபாலை தலைவர் சொல்கிறான், என் மகள் வியாதி படுக்கையில் இருக்கிறாள், சாக கிடக்கிறா, நீங்கள் வந்து கை வைங்க, அவ பிழைத்து கொள்வா. அவனுடைய விசுவாசம். நீங்கள் வீட்டுக்கு வந்து கை வச்சிருங்க, ஆண்டவரை பிழைத்து கொள்ளுவாள். ஆனால் இவன் விசுவாசம் என்ன? இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, வீட்டில் அற்புதம் நடத்துகிறோம். அதனால தான் இயேசு சொல்லுகிறார், இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை பார்க்கவில்லை. இயேசுவை ஆச்சரியப்பட வைத்து விட்டான் அவனுடைய விசுவாசம். ஏனென்றால் இஸ்ரவேல் மக்களுக்கு ஆபிரகாமின் தேவனை தெரியும், ஈசாக்கின் தேவனை தெரியும், எலியாவின் தேவனை தெரியும். அவர் செய்த அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் இஸ்ரவேல் மக்களுக்கு தெரியும். பழைய ஏற்பாடு அவன் கையில் இருக்கிறது. ஆண்டவர் செய்த அற்புதத்தை எல்லாம் அறிவார்கள். ஆனால் இவன் ஒரு நூற்றுக்கு அதிபதி ரோமன், அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அவர் அற்புதம் செய்கிறார் என்பதை அறிந்த உடனே விசுவாசம் வந்தது. இவனுடைய விசுவாசம் பெரிது. அதனால் தான் இஸ்ரவேலருக்குள்ளும் நான் கிறிஸ்தவர்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணலை. அப்படிதான் நாங்கள் நிறைய பேர் பார்க்குறோம். ஒரு முஸ்லீம் குடும்பத்தார், இஸ்லாமிய குடும்பத்தார், கணவன் மனைவி, ஒரு குழந்தைலாம் இருந்துச்சு. அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்க. வந்தாங்க ஜெபிக்க சில மாதங்களுக்கு முன்பாக. என்னம்மா என்ன விஷயம் ஐயான்னு கேட்டால், கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை வந்து வளர்ச்சி இல்லை, அந்த குழந்தை வந்து அழிச்சிடணும், வளர விட்டுறக்கூடாது, உயிரோடு பிறக்கிறது கஷ்டம், அப்படியே பிறந்தாலும் உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும், நாங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்துட்டோம், இது வந்து நீங்கள் அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுன்னு தெரில. டாக்டர்ஸ் ஸ்கேனில் பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த கரு முழுமையான வளர்ச்சி பெறலை, அதனால இந்த குழந்தை வந்து அரைக்குறையாக தான் இருக்கும், பிறந்ததுன்னா உங்களுக்கு பாதிப்பு, ஒருவேளை மரிச்சே பறக்கலாம், உறுப்புகள் இல்லாமல் போயிடலாம், அதனால இப்போவே அழிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஜெபிக்க வந்தோம் தாங்க. சரி, நீங்கள் இயேசுகிட்ட ஜெபிக்க வந்திருக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன விசுவாசம் உங்களுடையதுன்னு? நாங்கள் ஜெபம் பண்ணால் இயேசு கிறிஸ்து இந்த குழந்தைய ஆசீர்வதித்து தருவார், முழுமையாக தருவார்னு விசுவாசிக்கிறேன் இந்த சகோதரி சொல்கிறாங்க.
கணவர் வந்திருந்தார். அவரு சொல்லுகிறார், நீங்கள் இவ்வளோ விசுவாசிக்கிறீங்க, இயேசு உங்களை வெட்கப்பட விட மாட்டார், நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி, ஆண்டவரே அவங்களுடைய விசுவாசத்தை கனப்படுத்தும், கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை பூரண வளர்ச்சி பெற்று குறையில்லாமல் பிறக்கணும், ஜெபம் பண்ணி அனுப்பிட்டேன். மறுபடியும் 2 மாதம் கழித்து வந்தாங்க. அவன் சொன்னாங்க, மறுபடியும் டாக்டர்கிட்ட போன மாதம் மாதம் செக்கிங் வர சொல்கிறாங்க, ஸ்கேன் பார்த்துட்டு இன்னும் குழந்தையில பூரண வளர்ச்சியெல்லாம் இல்லை, இந்த குழந்தை அரைகுறையாக தான் பிறக்கும், அதுக்கு கை இருக்காது, கால் இருக்காது, கண் இருக்காது, அல்லது மறித்து பிறக்கும், அந்த குழந்தை முழுமையான ஒரு குழந்தைய பிறக்காது. ஸ்கேன் ரிப்போர்ட் கரெக்டாக தானே சொல்லும். அவங்க டாக்டர்ஸ் வந்து குறை சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன ஒருத்தர் பயமுறுத்துவாங்களா? இருக்கிறத அப்படியே சொல்லுவாங்க. அதான் உண்மை. டாக்டர்ஸ் யாரும் பயமுறுத்தியெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்க இருக்கிறது சொல்கிறாங்க. சரி, டாக்டர்ஸ் வந்து இருக்கிற நிலைமை சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ என்ன விசுவாசிக்கிறீங்க? இல்லை, நம்ம ஜோபிச்சா இயேசு கிறிஸ்து என் குழந்தை பூரணமாக தருவார்னு விசுவாசிக்கிறேன், உங்கள் விசுவாசத்தின்படி நான் ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். 2-3 முறை ஜெபிச்சுட்டு போனாங்க. அப்புறம் கடந்த மாதம் கடைசி 10வது மாதம் வந்துட்டுல குழந்தை பிறக்க போகிற மாதமும் வந்தாங்க. வந்துட்டு அதே மாதிரி அவங்க விசுவாசத்தோடு இருந்தாங்க. நான் ஜெபம் பண்ணி அனுப்பினேன். நேற்றைக்கு ஜெபம் முடிஞ்ச பிறகு நேற்றைக்கு வந்திருந்தாங்க, கணவன் மனைவி வந்திருந்தாங்க. அழகான ஒரு குழந்தையோடு வந்திருந்தாங்க. ஐயோ, அவ்வளோ ஸ்வீட்டாக தேவதூதன் மாதிரி ஒரு பெண் குழந்தை, ஒரு குறை இல்லை. டாக்டர்ஸால் நம்ப முடியல. ஸ்கேன் ரிப்போர்ட் இப்படி சொல்லுது, 3வது மாதம், 4வது மாதம், 5வது மாதம் எல்லாமே சொல்லுது. பிறந்த போது குழந்தை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்படி? அழகான குழந்தை, ஒரு உறுப்பும் பாதிக்கப்படலை. சந்தோஷமாக வந்து சொன்னாங்க. நேற்றுக்கு அவங்க கையில் கொடுக்கணும்னு குழந்தைய கொண்டு வந்தோன்னு என் கையில் கொடுத்தாங்க. ஒரு சின்ன குட்டி தேவதூதனை கையில் ஏந்துற மாதிரி அவ்வளோ அழகான குழந்தை. நான் சொன்ன அவங்கள பார்த்து, உங்கள் விசுவாசம், நீங்கள் விசுவாசித்தீங்க, இயேசு கிறிஸ்துகிட்ட வந்து ஜெபம் பண்ணால் என் குழந்தை பூரணமாக்கி தருவார்னு விசுவாசித்தீங்கல்ல. அவங்களோட விசுவாசம் இஸ்லாமிய குடும்பத்தார் தான். அவங்களோட விசுவாசம் பார்த்தீங்களா? குடும்பமாக இயேசு கிறிஸ்து என் குழந்தைய பூரணமாக்கி தருவார்னு விசுவாசித்தீங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்லுது, மருத்துவ ரிப்போர்ட் இப்படிலாம் சொன்னாலும் இயேசுவால் முடியும்னு விசுவாசத்தை கனப்படுத்துகிற ஒரு தேவன் உங்களுக்கு செய்வார். விசுவாசிங்க. ஆண்டவருடைய விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். அது அற்புதத்துக்கு காரணம். நீங்கள் விசுவாசித்தால் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு இடத்துல ஆண்டவர் வந்து அவிசுவாசத்துக்கு ஒருத்தர் ஆச்சரியப்பட்டாராம். எங்கே தெரியுமா? நாசரேத்தில் இந்த யூதர்கள். மார்க் 6ஆம் அதிகாரம் 5-6 வசனம் வாசித்தீங்கன்னா, இயேசு தான் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். ஜெபால அங்கே வசன பைபிள் இருக்குது, பழைய ஏற்பாடுல அதை வாசிப்பாங்க. ஆபிரகாம் தேவன், எலியாவின் தேவன் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு அவிசுவாசம். அவங்களுடைய அவிசுவாசத்தை நிமித்தம் இயேசு அங்கே அற்புதம் செய்யக்கூடாமல், he was unable to do miracle. வசனம் சொல்ல, அவரால் அற்புதம் செய்ய முடியவில்லை என்று சொல்லப்படுகிறார்.
அவிசுவாசம் இருந்தால் இயேசுவால் அற்புதம் செய்ய முடியாது. விசுவாசித்தா அற்புதம் நடக்கும். நீங்கள் விசுவாசிக்கணும். எபிரேயர் 11:6 வாசிக்கிறோம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்போதான் அற்புதம் நடக்கும். மத்தேயு 9:28, 29 வசனத்தை பைபிளை வாசித்தீங்கன்னா பாருங்க, 2 கண் தெரியாத குருடர்கள் இயேசுவண்டே வர்றாங்க. இயேசு அவ்விடமிட்டு போகையில் 2 குருடர் இயேசுவின் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். இயேசு வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் இயேசுவினிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்காக கடவது என்றார். உடனே அவர்கள் பார்வையடைந்தார்கள். இந்த அற்புதம் எப்படி நடந்தது? விசுவாசத்தினால. ஆண்டவர் கேட்கிறார், உங்களுக்கு நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நான் உங்களுக்கு கண் பார்வை தர முடியும், அற்புதம் செய்ய முடியும்னு விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தின்படி தான் இயேசு அற்புதம் செய்ய முடியும். நீங்கள் விசுவாசித்தால் இயேசு என்னை நேசிக்கிறார், எனக்கு அற்புதம் செய்வார், என்னுடைய நிந்தையை மாற்றுவார், இந்த வியாதியை நீக்குவார், குழந்தையை தருவார், தடைகளை மாற்றுவார், கடன் பிரச்சனை மாற்றி தருவார், எங்கள் துக்கம் மாறும், இயேசுவால் எங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும்னு விசுவாசித்தால் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பதை நீங்கள் காண்பீங்க. உங்களுடைய விசுவாசத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ நீங்கள் இன்றைக்கு விசுவாசித்தீங்கன்னா அற்புதம் நடக்கும். இந்த 100க்கு அதிபதி விசுவாசித்தான். அப்போ அவங்களுடைய விசுவாசம் பலனடைத்த இந்த சாட்சிகளையெல்லாம் ஆண்டவர் நிறுத்துகிறார். இவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு செய்வார் என்று. ஒரு சகோதரி பாருங்க, திருநெல்வேலிக்கு அந்த பக்கம் ஒரு கிராமம். ஒரு சகோதரி பாதிக்கப்பட்டு கால் நடக்க முடியாமல் கால்கள் செயலற்று போய்விட்டார். அதனால் படுக்கையில் இருந்தாங்க, எழும்பி நடக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு ஒரு விருப்பம், இந்த திறப்பின் வாசல் ஜெப நாலு மாவடியில் நடக்குதே, எவ்வளோ பேருக்கு இயேசு அற்புதம் செய்கிறாருன்னு சாட்சி சொல்கிறாங்க, கேட்குறேன், அங்கே கூட்டு போனால் எனக்கும் இயேசு ஒரு அற்புதம் செய்வார், அங்கே ஜெபிக்கிறாங்களே எனக்கும் இயேசு அற்புதம் செய்வார்னு. குடும்பத்தார் பார்த்தாங்க, சரி உன் ஆசையின்படி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லி ஒரு கார் ஒழுங்கு பண்ணி அவங்க வந்து காருக்குள்ளே தூக்கி கொண்டு தான் வைக்க முடியும், அவங்களால் நடக்க முடியாது. தூக்கி கொண்டு பின் சீட்டில் படுக்க வச்சு திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு 4 மாடிக்கு வந்துட்டாங்க. இங்கே கொண்டு வந்து தூக்கி கொண்டு வந்து படுக்க வச்சுருந்தாங்க. படுத்து கொண்டே தான் கூட்டத்தில் பங்கு பெற்றாங்க. அவங்க வீட்டில் இருந்து புறப்படும் போது ஒரு ஜெபம் பண்ணாங்களா, ஆண்டவரே நான் நடக்க முடியாமல் கால்கள் செயலற்று நான் வந்து ஜெபத்துக்கு போகிறேன், நான் உங்களை விசுவாசிக்கிறேன், எவ்வளோ பேருக்கு அற்புதம் செய்கிறீங்க, எனக்கும் நீங்கள் செய்வீங்க. நான் திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது நடந்து தான் வரணும்.
இப்போ என்னை தூக்கி கொண்டு தான் காருக்குள்ளே வைக்கிறாங்க. நான் திரும்ப ஜெபம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது நான் நடந்து தான் இந்த வீட்டுக்குள்ளே வரணும், நான் அதை விசுவாசிக்கிறேன் அப்படின்னு ஒரு விசுவாசத்தை சொல்லிட்டு ஜெபத்துக்கு வந்திருக்கிறாங்க. இங்கே படுக்கையில் தான் இருந்து கொண்டு செய்தியெல்லாம் கேட்டாங்க, ஜெபத்தெல்லாம் பங்கு பெற்றாங்க. ஜெப நேரத்தில் நிறைய பேருக்கு அற்புதம் நடந்தது, சாட்சியெல்லாம் சொன்னாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை. முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் ஜெபிக்கும் போது நான் அவங்களுக்கு கை வைத்து ஜெபம் பண்ணேன், ஒன்றுமே நடக்கலை. அப்புறம் முடிஞ்ச பிறகு அவங்கள தூக்கி கொண்டு காரில் அதே மாதிரி பின் சீட்டில் வச்சு காரில் ஊருக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ அங்கே கிராமத்தில் போய் வீட்டுக்கு முன்னால் கார் நின்றது. இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு போகிறக்க கார் கதவை திறந்தால் அவங்க எழும்பி நடந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. எல்லாம் ஆச்சரியமாக குடும்பத்தாரெலாம் பார்க்குறாங்க. நடக்க முடியாமல் தானே தூக்கி காருக்குள்ளே வச்சோம், என்ன நடந்தது? வருகிற வழியிலேயே அற்புதம் நடந்தது. எப்படி? அவங்களுடைய அக்கார்டிங் டு ஹெர் ஃபெய்த், அவங்களுடைய விசுவாசம். அவங்க என்ன ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்க? நான் திரும்ப வரும்போது இந்த வீட்டுக்குள்ளே நடந்து வரணும் ஆண்டவரே. அந்த விசுவாச வார்த்தையை, அந்த ஜெபத்தை ஆண்டவர் கவனித்தார். அதனால இங்கே ஜெபம் நடக்கிற இடத்துல மாற்றம் உண்டாகலை. ஊழியக்காரன் கை வைத்து நான் ஜெபிக்கும் போது மாற்றம் உண்டாகலை. காரில் தூக்கி வைக்கும் போது மாற்றம் உண்டாகலை. ஆனால் அவங்க வீடு போய் சேர்ந்து காரை விட்டு இறங்குற சமயம் கால்களில் புது பலன் சுகம் உண்டாக்கி நடந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. விசுவாசத்தை கனப்படுத்துகிற தேவன் ஆண்டவரை இன்றைக்கு ஜெபிக்கும் போது ஒரு அற்புதம் என் குழந்தைக்கு நடக்கும். ஆஸ்பத்திரியில் இருக்கிற என் கணவருக்கு சுகம் உண்டாகும், என் குழந்தைக்கு சுகம் உண்டாகும். இன்றைக்கு எங்கள் வீட்டில் ஒரு அற்புதம் நடக்கும்னு விசுவாசித்தீங்கன்னா இன்றைக்கு அந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். உங்களுடைய விசுவாசத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ ஆண்டவர் இந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள அவரை விசுவாசிக்கணும். என்ன விசுவாசம்? இயேசு எனக்காக சிலுவையில் மரித்தார். என் பாவங்கள், சாபங்கள், வியாதிகள் எல்லாத்தையும் சிலுவையில் சுமந்து விட்டார். அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். அவர் என்னை சுகமாக்குகிற ஆண்டவர் இயேசு என்று சொல்லி இயேசுவின் பெயரை சொல்லி நாமத்தை சொல்லி கூப்பிட்டு அற்புதம் நடப்பதை நீங்கள் காண்பீங்க.
பிரியமானவர்களே, செய்தியை கேட்டீங்களா? உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சா? ஒரு நூற்றுக்கு அதிபதி புறஜாதியான் இயேசு மேலே எப்படி விசுவாசம் வைத்தான் பாருங்க. அவனுடைய விசுவாசம் இயேசுவை ஆச்சரியப்பட வைத்தாரு. நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது என்றார். உடனே அற்புதம் நடந்து விட்டார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்? சுகம், கடன் பிரச்சனை மாறணும், கற்பத்தின் கனி, தடைகள் விலகணும், காரியம் வாய்க்கணும், ஊழியம் ஆசீர்வதிக்கப்படணும். என்ன ஆசீர்வாதம் வேணும்?
அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லமை உள்ளவர். விசுவாசத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அந்த நூற்றுக்கு அதிபருடைய விசுவாசத்தை கண்டு இயேசு அற்புதம் செய்கிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அவிசுவாசத்தை மன்னிங்க, நான் விசுவாசிக்கிறேன், உங்களோட அற்புதத்தை வல்லமை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர்னு சொல்லுங்க. கட்டாயம் உடனே ஆண்டவர் அற்புதம் செய்வார். இப்போ ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோட சுகத்துக்காக, விடுதலைக்காக, ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க போகிறோம். வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தாங்க மேலே கை வைங்க. இப்போ ஆண்டோடைய வல்லமை பாய்ந்து வரும். வியாதி படுக்கைகள் மாறும், கட்டுகள் அறுக்கப்படும், அசுத்த ஆவிகள் விலகி போகும். இன்று முதல் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கரம் வைத்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. வாய் திறந்து இயேசுவே என்னை தொடும், என்னை தாழ்த்துகிறேன், நீர் தொட்டு குணமாக்குன்னு ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, யார் யார் விசுவாசத்தோடு இயேசுவே சுகம் தாரும், விடுதலை தாரும், ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறார்களோ, நீர் இவர்களுக்காக சிலுவையிலே மரித்ததை நினைத்தருளும். இப்பொழுது உம்முடைய தழும்புள்ள கரம் அவளை தொடட்டும், சகல வியாதிகளும் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த வியாதி படுக்கைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். நடக்க முடியாதவர்கள் நடப்பார்களாக. எலும்புகளில் வல்லமை இறங்குவதாக, நரம்புகளில் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. அற்புதமான சுகம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளுக்கு உண்டாகட்டும். காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுகிற தேவன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளுக்கு காரியங்கள் வாய்க்கட்டும், ஜெயம் உண்டாகட்டும். அவள் ஜெபிக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், அற்புதம் செய்து விட்டார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாச அறிக்கை எடுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அற்புதத்தை கட்டாயமாக பார்ப்பீங்க. கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.